Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணுற vlog and இன்றைக்கி டே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு வழியாக வந்துட்டு திங்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இனி வந்துட்டு பேக்கிங் தான். என்னென்ன கொண்டு போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே காட்டுறேன். சரி வாங்க இப்போ vlog-குள்ளே போகலாம்.
Packing packing packing. அது உள்ள ஒன்றும் இல்லை இல்லை.
இந்த பேக்கிங் அப்படின்னாலே வந்துட்டு எனக்கு வந்து எந்த டென்ஷனும் இல்லைங்கிற மாதிரி நான் ஃப்ரீயாக இருப்பேன். ஹபி தான் எல்லாத்தையும் போட்டுட்டு கரெக்டாக வெயிட்டும் கரெக்டாக வரணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஸோ எடுத்து வச்ச லக்கேஜை வந்து கரெக்டாக கொண்டு போகணுங்கிற மாதிரி பயங்கர டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்போவும் அதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ வெயிட் வச்சு பார்க்கறது, எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி.
அஞ்சு கிலோ தான்.
அவ்வளோதான், இருபது கிலோ வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதில் ஏதோ ஆ
இருபது கிலோவா ஒரு பேக்கு? ஒரு பேக் இருபது கிலோவா?
ஆமாம், ஒரு இரு இருபத்தி மூணு கிலோ வரலாம் அலௌடு. பட் நம்ம வந்து இருபது கிலோ இருபது கிலோ இது ஒட்டணும்.
ம்,
இதை ஞாபகம் கரெக்டாக இருக்குது.
சரி.
இருபத்தி மூணு கிலோ இருக்குது.
இப்போ நான் காட்ட போகிற இது எல்லாமே ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னா வந்துட்டு எங்கள் அம்மா வந்து எனக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தது இது எல்லாமே. புள்ள வந்தால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கருவாடு வாங்கி பீஸ் போட்டு அதை வந்துட்டு அத்தா கிட்ட கொடுத்து பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் புளி வந்து சீடு எடுத்து அதையுமே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் வந்துட்டு மிளகாய் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே வந்து அரைச்சி அத்தா கிட்ட கொடுத்து எல்லாத்தையும் குட்டி குட்டியாக அழகாக பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் கொஞ்சம் மசாலா ஐட்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு வந்து என்னென்னலாம் என் எனக்கு வந்து தேவைப்படும் அது எல்லாமே பேக்கெட் பேக்கெட் ஐட்டமாக பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு ஒரு ஸ்வீட் வந்து ஒன் கேஜி மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஹப்பிக்கு இந்த சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும், இதையுமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு. அண்ட் எப்போதும் வந்து முறுக்கு சுற்றுவாங்க. பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் டயர்டாக அவங்க இருந்தாங்க இல்லையா, ஹெல்த் வைஸ் வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தனால நானே வந்து எதுவுமே செய்யக்கூடாதுமா, நீனு நீ ரெஸ்ட் எடு அப்படின்ட்டேன். அண்ட் வந்துட்டு இங்கே பார்க்குற இந்த மசாலா ஐட்டம் என் ஒன் மந்த்துக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணுவேனோ அது எல்லாமே அவங்க வந்துட்டு பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக வச்சுட்டாங்க. நீ வந்தால் கடைக்கே போகாத, இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோ, மீந்துச்சுன்னா நீ போகும்போது எடுத்துகிட்டு போ, இல்லை போட்டுட்டு போ, ஏதாவது பண்ணு அப்படின்ட்டு. அம்மானா சும்மா இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம பொண்ணு வந்தால் என்ன பண்ண போகிறா, அவளுக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறத அவங்களே முடியலனாலும் திங்க் பண்ணி ஒன்று ஒன்று வாங்கி வச்சுருக்காங்கங்கும்போது எனக்கு அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. ஏன்னா உனக்கு நான் வந்து செஞ்சுக்கிறேம்மா, நீ எதுவுமே செய்யாதேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி, நம்ம பிள்ளை வரா, நம்ம தான் செஞ்சு வைக்கணும், அவளுக்கு அக்கா இருக்காங்களா, தங்கச்சி இருக்காளா, நம்ம தான் அவளுக்கு எல்லாம் அப்படின்ட்டு ஒரு தைரியத்தோடு இவ்வளவும் வந்துட்டு அவங்க அவங்க உடம்புக்கே டயர்டாக இருந்தாலும் இவ்வளவும் செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. எல்லாமே வந்து அவங்களே அவங்க கையால் ப்ரிப்பேர் பண்ணி அத் அத்தாவோட ஹெல்ப்போட பேக்கிங் எல்லாம் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தான் வந்து அவங்களோட ஹெல்த்தை வந்து லேசாக்கணும். அவங்களுக்காக துவா செய்யுங்க. ஒரு ஒத்த பொம்பளை பிள்ளையாக இருந்து அந்த தாயோட அரவணைப்பு இல்லை அப்படின்னாக்கா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத வந்து அம்மா வந்து ஃபீ ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப ஏர்லியராகவே மவுத் ஆகிட்டாங்க. அதில் அவங்க இருந்து ஒரு பாக்க எடுக்க ஒரு அக்கா தங்கச்சி இல்லை, ஒரு தாயோட பாசம் கிடைக்கல அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்து என்னை தவமாக தவங்க இருந்து பெற்றதாக வந்து அம்மா சொல்லுவாங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால அவங்க என்னென்னலாம் மிஸ் பண்ணாங்களோ அவங்க லைஃப்பில் அது எல்லாத்தையுமே எனக்கு செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றாங்க. அல்லாஹ் தான் வந்துட்டு அவங்களோட நியத்தெல்லாம் நிறைவேற்றணும். அவங்க இன்னுமே நல்லா இருக்க அல்லாஹ் கிருபை செய்யணும். ஆமீன். சில பேருக்கு தோணலாம், இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, எல்லா அம்மாக்களும் பொண்ணுங்களுக்கு செய்யறது தானே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு எனக்கு வந்து இது ஸ்பெஷல் தான். ஏன்னா வந்து எனக்கும் அக்கா தங்கச்சி கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான். அந்த இடத்த வந்து யாராலுமே ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து அம்மா இருக்க வரைக்கும் தான் அம்மா வீடுன்னு சொல்லுவோம். அது உண்மை தானே? யாரெல்லாம் அக்ரி பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அம்மா இருக்க வரைக்கும் தான் அம்மா வீடுங்கிற மாதிரி அந்த உரிமை இருக்கும் நமக்கு. அதே மாதிரி தான் அத்தை அம்மா இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாசம் கிடைக்கும். அதே மாதிரி தான் அவங்க இருக்கும்போது தான் நம்ம அவங்கள கொண்டாடவும் முடியும், சந்தோஷப்படுத்தவும் முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்க எல்லாருமே பாருங்கள். நானும் அதை தான் வந்து ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக வச்சுக்க பார்க்குறேன். ஸோ இது எங்கள் அம்மா அத்தாவுக்கு மட்டும் இல்லை, என் ரெண்டு சைடு பேரண்ட்ஸ்க்கும் சேர்த்தே தான் சொல்கிறேன். அவங்க நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பாட்டி தாத்தா அப்படிங்கிற ஒரு உறவை வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அந்த உறவு கூட இல்லாமல் வளர்ந்தவ நான். அவங்கள நான் கண்ணால் கூட பார்த்தது கிடையாது. ஸோ அந்த பாட்டி தாத்தா அப்படிங்கிற குடுப்பனை வந்து எனக்கு அல்லா தாலா வந்து வைக்கல. அது ஏன்னு தெரில. அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ வந்து என் பிள்ளைங்களுக்கு நீ கொடு அப்படின்ட்டு நான் கேட்குறேன். எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக துவா செய்யுங்க. என்னோடய துவாக்களில் நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ ரொம்பவே வந்து ஒரு மாதிரி சோகமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம இப்படி ஜாலியாக வந்து விலாகை கண்டினியூ பண்ணுவோம். இப்போது நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் பேக்கிங் ஒர்க் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஈவினிங் போல் அம்மா அத்தாவை கூட்டிகிட்டு நான் வந்துட்டு இங்கே சண்முக விலாஸ் வந்துட்டேன். ஸோ இது வந்து எங்களோட ஒரு ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் எத்தனை ரெஸ்டாரண்ட் வந்தாலும் சரி, இது எங்களோட முதல் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற மாதிரி.
நான் ஃபஸ்ட்டு என்னோடய யூடியூப் மணி ஏர்ன் பண்ணியிருந்தப்ப நான் எங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்த இடமா இருக்கட்டும், இல்லை என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்த இடமா இருக்கட்டும், எனக்கு கல்யாணம் ஆகி மொத மொத என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்த இடமா இருக்கட்டும், அது எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் தான். அதனால் வந்து எப்போதும் ஒரு முறை இங்கே வந்து வந்துடுவோம். அதனால் நான் கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா அத்தாவையும் இந்த இடத்துக்கும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அந்த ஃபுட்டெல்லாம், இந்த pizza, fried rice and noodles அதெல்லாமே எப்பாவது ஒரு முறை தான் சாப்பிடுவோம். அது எல்லாமே இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அந்த ஐஸ்கிரீம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் இது. ஸோ கிளம்பி கொஞ்சம் வேலைகள் இருக்குது, வெளியில் முடிக்க வேண்டிய வேலைகளும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அபி வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, இட்லி, வடை அண்ட் சட்னி அந்த மாதிரி. மேக்ஸிமம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து வாங்கிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு டைமும் கிடையாது. வெக்கேஷன் அப்படின்ட்டு ஒரு பேருக்கு சொல்லலாம். இன்னொன்று நம்ம எங்கேயாவது இந்த ஊரை விட்டு டூர் அப்படின்ட்டு வெளில போயிருந்தப்ப, நாங்கள் நாகர்கோவில் போயிருந்தப்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதுதான் வந்து ஃபுல் வெக்கேஷன் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேலையை முடிக்கணும் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டே வந்து போயிட்டே இருந்துச்சு. சாப்பாடும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சஹீம் குட்டிக்கு வந்து அம்மா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதையும் முடிச்சுட்டு காலையிலேயே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மூவி ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அத்தாவும் கிளம்பியிருந்தாங்க, நாங்கள் வெளில போகணும் அப்படின்ட்டு. இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, இங்கே வந்து ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கோம். ஏன்னா வந்துட்டு மூணு பேர்த்துக்குமே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இல்லை, அதாவது நாலு பேருக்குமே இல்லை. இப்போ இப்போ இருக்கிற இந்த ஃபேஸில் வந்து தேவைப்பட்டுச்சு. சரி அதையும் வந்து ஃபோட்டோ பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் இந்த கண்மணி ஸ்டூடியோவுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து எனக்கு ஒரு டச்சிங் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு மொத மொதல் இந்த பொண்ணு பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோ கொடுப்பாங்க இல்லையா மாப்பிள்ளைக்கு, அந்த ஃபோட்டோ வந்து இங்கே தான் வந்து பிடிச்சிருந்தோம். ஸோ இந்த ஸ்டூடியோவில் இந்த இடத்துல நின்று எனக்கு அதுவுமே வந்து இங்கே வந்தப்போ ஞாபகம் வந்துச்சு. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் ஒரு வீடியோவில் அது எந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரொம்பவே வந்து எனக்கு பிடிச்ச ஃபோட்டோ, எனக்கு என் ஹபிக்கும் சரி. உங்கள் லைஃப்லேயும் இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து நீங்களும் ஸ்டூடியோவில் எடுத்தீங்களா இல்லை வந்துட்டு வீட்டில் எடுத்த ஃபோட்டோ கொடுத்தீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா, கையில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாமே சொல்லுங்கள். நாங்கள் வந்து ரொம்பவே பத்திரமா வச்சுருக்கோம். இனி ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த ஃபோட்டோ வந்து நான் என் என் ஹபிக்கு வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஃபைனலாக வந்துட்டு அத்தாவுக்கு வந்து எடுத்தோம். ஸோ அவங்களுக்குமே வந்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இப்போ இப்போ கரண்ட்லி உள்ள ஃபேஸில் வந்து இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே தேவைப்பட்டதுனால ஸோ அவங்களுக்குமே எடுத்தாச்சு. இந்த ஒரு ஃபோட்டோ எடுக்குங்காட்டியும் அவங்க ஃபேஸை இப்படி வைக்கிறதும் அப்படி வைக்கிறதும் இது வந்து சகிலுக்கும் இவங்களுக்கும் தான் கொஞ்சம் டிலே ஆனது. மற்றபடி டக்கு டக்குன்னு சகீமுக்கும் முடிஞ்சிடுச்சு, ஹபிக்கும் முடிஞ்சிடுச்சு. இது பார்க்குறதுக்கும் ஃபன்னாக தான் இருந்துச்சு.
ஸோ ஒரு வழியாக ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் லன்ச் டைமும் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலைகள்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து துபாய் ரெஸ்டாரண்ட் வந்ததுலேருந்து துபாய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி வந்தாச்சு. அத்தா அம்மாவையும் கூப்பிட்டேன். ஸோ மந்தி ரைஸ் எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மீல்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே கிளம்பி வந்தாச்சு. இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்லாம். அதுதான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இங்கே உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்லாம். என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணணும் இந்த சீட்டு கிடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டோன்னா போதும், ரிலாக்ஸாக ஆர்டர் கொடுத்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். அண்ட் வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு ஆஃப் மந்தி தான் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்துட்டு ஒரு த்ரீ பீசஸ் வந்து மட்டன் வந்துருந்துச்சு. அண்ட் வந்து சட்னி, மயோனிஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் அல்ஃபஹம் வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டோம் தனியாக. இது வந்து நமக்கு அன்லிமிட்டெட் ரைஸ் தான். அதனால் வந்துட்டு ரைஸ் வந்து முடிய முடிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா திருப்தியாக ரொம்பவே டேஸ்டியாக சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல தான். இது வந்து ஸ்பான்சரோ இல்லை ப்ரொமோஷனோ எதுவும் கிடையாது. என்னோடய மனசுக்கு பிடிச்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா சிதம்பரத்துலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நீங்களும் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அழகாக சாப்பிட்டுட்டு போவீங்க இல்லையா, அதனால தான் வந்து ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இது வந்துட்டு ப்ரொமோஷன் வீடியோவோ இல்லை ஸ்பான்சர் வீடியோ எதுவுமே கிடையாது. ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ ஒரு கிளியராக வந்து எங்கேயுமே வந்து நாங்கள் ரசித்து சாப்பிட்டது கிடையாது. ஏதோ ஆர்டர் பண்ணிட்டோமே வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்ட்டு சாப்பிட்டது தான் வந்துட்டு நிறைய ஹோட்டல்ஸில் நான் வந்து லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன், பேரடைஸ்லாம் வந்து சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்ட்டு. கண்டிப்பாக லஞ்சு சமைக்கிறதுக்கு அலுப்பாக இருக்குது, நமக்கு வந்துட்டு இன்றைக்கி ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு ஃபேமிலியோடு வெளில போய் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா அதுக்கு வந்து தோதான ஒரு பிளேஸ் அப்படின்னாக்கா நான் வந்து இதுதான் சொல்லுவேன். இன்னுமே பெருசுப்படுத்தினா நல்லாயிருக்கும், இன்னும் நிறையா ஃபேமிலிஸ் வந்து உள்ளே வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு. ரைஸ் முடிய முடிய அன்லிமிட்டட் ரைஸ் வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் வந்துட்டு நாங்கள் இதுக்கு வந்து அந்த கோலி சோடா இருக்கு இல்லையா, இப்போ செம்ம ட்ரெண்டு, எங்கே பாரு கோலி சோடா தான். இதுதான் வந்துட்டு குடிக்கிறதுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃப்ளேவரில் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதை உடச்சி குடிக்கிறதே வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இதை பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
மாமா ப்ளீஸ் மா.
அம்மாவும் மகனும் கெஞ்சிக்கிறது பாருங்க. பையன் வந்து அம்மா கிட்ட கெஞ்சுறான், கொடுங்க கொடுங்க, ஏற்கனவே ஒன்று வாங்கி குடிச்சுட்டான், திருப்பியும் வேணுமா?
ஆக்சுவலி இது எனக்கு வர வேண்டியது, ஆனா நான் குடிக்கவே இல்லை. ப்ளீஸ் ஒரே ஒரு
இங்க பாரு, இந்த ஆ பாரு, ஏன் இதில் ஆட்டையை போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கான் பாரு.
ஆகாமி ஆகாமி அவனுங்க இதெல்லாம் முடிச்சுட்டானுங்க. இங்க பாருங்க, எல்லாம் முடிச்சு வச்சிருக்கானுங்க.
ஆமா ஆமா.
பரவாயில்ல. சைமன் அந்த ஒரு ஃப்ளேவர் தான் நான் டேஸ்ட்
வாங்கி சாப்பிட்டேன்.
ஆமா, அதான் குடிச்சேன் அங்கதான், இதுல பாரடைஸ்ல.
இதே ஸ்ட்ராங்கா இருந்துச்சா என்ன? பன்னீர் பன்னீர் டேஸ்ட் இல்லையே, இது பன்னீர் டேஸ்ட் இல்லை. இப்போ நம்ம கடைசியா சாப்பிட்டது.
ஏன்டா இப்படி அதை கொடுமை பண்ற?
அதுக்கு ஒரு ஐடியா இருக்குடா.
நான் பண்ணுவேன்.
இப்போ பண்ணா
ஆ இப்ப பண்ணு.
எல்லாரும் ஏமாத்துறீங்க,
டேய் இங்க பாத்தியா, சகில் திறந்துட்டான்.
இப்படி தான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு ரிலாக்ஸாக ஜாலியாக வந்து லன்ச் டைம் வந்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். அந்த பிளேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கிளியராக சாப்பிட்ருந்தோம். ஏன்னா டேஸ்ட் அப்படி இருந்துச்சு. நம்மளுக்கு சர்வ் பண்ண தம்பி வந்து இந்த ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த தம்பி தான் வந்துட்டு சர்வ் பண்ணாங்க. ரொம்ப நீட்டாக அழகாக வந்து சர்வ் பண்ணாங்க. நம்ம ஊர் இந்த சாப்பாடு இது எல்லாத்தையும் விட்டுட்டு கிளம்பும் போதே ஒரு ஃபீலிங் வருது. ஸோ இது திரும்பி நம்ம இதுக்கப்புறம் எப்போ வந்து சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக இங்கே இருந்தேன் அப்படின்னாக்கா மந்த்லி ஒன்ஸாவது வந்துடுவேன். ஸோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ வந்துட்டு இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா
துபாய் துபாய் ரெஸ்டாரண்ட். இங்கே நேராக போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். அந்த மணிக்கூண்டு பஸ் ஸ்டாண்டு மணிக்கூண்டுலேருந்து வந்தீங்கன்னா துபாய் ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்குது. ஃபுட்டுலாம் சூப்பராக இருக்குது. நம்பிக்கையாக வந்து சாப்பிட்லாம்.
Later.
அதுக்கடுத்து கொஞ்சம் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நைட்டிஸ் எல்லாமே வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது எல்லாமே வந்து வாங்கிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாளைக்கெல்லாம் நம்ம கிளம்பணும். ஆனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டியது எல்லாமே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, கடையில் கொடுத்தாலும் டைம் எடுத்துக்குவாங்க. சரி, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கழித்து என்னோடய மிஷின் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து மேலே வந்து பார்த்தேன். பட் ஓகே, ஆயிலெலாம் போட்டு வச்சுருந்துருக்காங்க போல இருக்கு அத்தா. அதனால் வந்துட்டு தச்சு பார்த்தேன், நல்லாவே தைச்சிச்சு. சரி அப்படின்ட்டு உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல நேரம் ஊசி உடஞ்சி என்னை இரிட்டேட் பண்ணலை. அந்த நேரம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு என் மிஷின். என் செல்ல குட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மிஷினுக்குமே ஒரு உம்மா கொடுத்துட்டு ஸோ பார்த்திங்கன்னா தைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் என்ன என்னோடய சைஸை விட அடுத்த சைஸில் தான் வந்துட்டு நைட்டி எடுப்பேன். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி டக் பிடிச்சிக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது வந்து கொஞ்சம் சுருங்கும் இல்லையா, காட்டன் அப்படிங்கிறதுனால சுருங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணோடனே சுருங்கிடும். அடுத்து வந்து நான் அதை பிரித்து விட்டுடுவேன், எனக்கு கரெக்டாக ஆகிடும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு ட்ரிக்காக கூட இருக்கும் இது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸல் அப்படின்னா எக்ஸல் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப சின்னதாக போயிடும். கணுக்கால் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வந்துடும் சுருங்கி. இதுவே நீங்கள் வந்துட்டு அடுத்த சைஸ் எக்ஸல்னால் நீங்கள் டபுள் எக்ஸல் எடுத்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சி தைச்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ எல்லாத்தையுமே தைச்சி முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. ஒரு மிஷின் இருக்கிறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மிஷின் வந்து என்னோடய ஒரு பதினாலாவது வயசில் வந்து வாங்கினது. இப்போ வரைக்கும் சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு.
கண்டிப்பாக வந்து ஜஸ்ட்டு ஒரு தைக்கவாது தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்போ தான் நமக்கு தேவை அப்படிங்கும்போது தைச்சிக்கிடலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா அதோடு வந்துட்டு கிளம்பி நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம். இவங்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸ்க்கெலாம் வந்து கொடுக்கறதுக்கு ஸ்வீட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சண்முக விலாஸ்க்கே வந்தாச்சு. அப்போ எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, இதுக்கப்புறம் திரும்பி வந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும், சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஹபி வந்து இந்த சாம்பார் வடை அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இந்த சண்முக விலாஸில் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் ஸ்வீட்லேயே வந்து பாதுஷா அண்ட் வந்துட்டு மில்க் ஸ்வீட் அதெல்லாமே தான் வந்துட்டு ஆஃபீஸில் கொலீக்ஸோடு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வாங்கிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் என்ன? இல்லை வேற என்ன? எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
சாப்பிட்டு பாருங்க, இந்தாங்க.
அதெல்லாம் சாப்பிடு.
ம்,
ஓகேவா? ஒரு அரை கிலோ கொடுத்துரு. யாருக்கு வாங்குறியோ இல்லையோ உனக்கு வாங்கிக்கிட்ட எல்லாத்தையும். ஓகே, அவ்வளோதான்.
அது இதுலயும் டேஸ்ட் பார்த்து இல்லையா?
ஆ பாரு பாரு பாரு, டேஸ்ட்டு பாரு. போதுமா? இன்னும் ஏதாவது இங்கேயே வேலைக்கு சேர்ந்துக்கிறீ? இங்கேயே வேலைக்கு சேர்ந்துக்கிறியா? செல்லம், இங்கேயே வேலைக்கு சேர்ந்துக்கோ. ஆ நீ எதுவும் டெய்லியும் தின்னுக்கிட்டே இருக்கலாம்.
திகட்டிடும் அப்புறம். அதனால இங்க வேலைக்கெல்லாம்
ஸ்வீட் வாங்கி முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். இந்த பாட்டியை பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. அவங்க போகும்போதே பூ வாங்கிட்டு போமா அப்படின்னாங்க. இல்லை நான் வரும்போது வேண்டாம் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டேன். ஸோ வரும்போதும் வந்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னியம்மா அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு மல்லிகைப்பூவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த டைம் ஊருக்கு வந்திருந்தப்போ சுத்தமாக மல்லிகைப்பூவே கிடைக்கல. ஃபுல்லாக இந்த மாதிரி பூக்கள் தான் வந்து கிடச்சிச்சு. சரி இது அங்கே சவுதியில் இது கூட கிடைக்காது இல்லையா, அதனால் வந்துட்டு சரி இந்த பாட்டிக்கிட்டேயே பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் பூ வாங்கிக்கிட்டு அதோட வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என் ஹப்பிக்குமே இந்த பாட்டியை ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வயசுலேயும் அவ்வளோ இதாக உழைச்சி தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு உழைக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட கிளம்பி வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த திங்ஸை திரும்பியும் எடுத்து வைக்கணும் இல்லையா. இந்த ஸ்வீட் அண்ட் சீடெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அபி வாங்கியிருந்தாங்க. அந்த அம்மா தாக்கு கொடுக்கறதுக்கு நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தேன். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அண்ட் அடுத்து என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு.
Two thousand years.
அன்னைக்கு நைட்டு வந்து தூக்கமே வரல. பசங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். நாளைக்கு கிளம்பணும். அதுக்கான பேக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு ஸோ டைம் இருந்துச்சு. இந்த ஆல்பம் வந்து கண்ணில் பட்டுச்சு. இது வந்து நம்ம புதுமனை புகுவிழாவோட ஆல்பம். சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். நம்ம வீடு கட்டி முடிச்சிருந்தப்ப எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். அதோட வந்துட்டு அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் அது எல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து பார்க்கவும் சரி உங்களோடையும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஃபியூ ஃபோட்டோஸ் தான் காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பேட்ரி லோ அப்படின்ட்டுருச்சு.
இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் இந்த ஆல்பம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரிலாக்ஸாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். யாருக்கெல்லாமே இந்த ஆல்பம் வந்து ஃபுல்லாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரெட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ நானே தெரிஞ்சுக்கிறேன். இதில் வந்து நம்ம வீடு வந்து அந்த ஒரு குடி போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், எதுவுமே எந்த திங்ஸுமே வைக்காமல் அப்படி ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து இதில் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி மொதல் நாள் எடுத்தது. அண்ட் வந்துட்டு வீடு ஃபுல்லாக லைட்டிங் போட்டு அன்றைக்கி நைட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது எல்லாமே இந்த மெமரிஸ்லாம் இதில் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சு. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் இதை டீட்டெயில்டாக காமிக்கிறேன். இந்த விலாகே இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.